இந்த பாராளுமன்றத்துக்கு என்னை தெரிவு செய்த வன்னி மாவட்ட மக்களுக்கு குறிப்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் சாராயமும் பணமும் பாண்டங்களும் அதிகமாக மக்கள் மத்தியிலே வழங்கப்பட்டு மிக மோசமான அரசியல் கலாச்சாரமாக இந்த முறை வன்னி மாவட்டம் இருந்த பொழுதிலும் மன்னார் மாவட்டம் நான் நினைக்கின்றேன் இருபத்தஞ்சு நிர்வாக மாவட்டங்களிலே ஒரே ஒரு மாவட்டமான மன்னார் மாவட்டம் தான் நான் சார்ந்த சஜப கட்சி வெற்றி பெற்றிருந்தது எனவே அந்த மக்கள் அவருடைய தியாகத்தோடு எதற்கும் விலை போகாமல் வாக்களித்த அந்த மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை மன்னார் வவுனியா முள்ளத்தி மாவட்ட மக்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன் அதேபோல என்னோடு சேர்ந்து போட்டியிட்ட எனது கட்சியோடு இணைந்து போட்டியிட்ட டாக்டர் மிக்ரா ஹுனைஸ் ஃபாரூக் ரமணன் பாஸ்கர்ராஜ் ரசிகா நிரோஷ் நீல் சாந்த சுதர்சன் போன்ற வேட்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த இடத்திலே இந்த உயர் சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல் எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி அம்பாறை மாவட்டத்திலே தனித்து போட்டியிட்ட பொழுது அங்கு பல சவால்கள் மிகுந்த ஒரு தேர்தல் இந்த தேர்தல் அந்த தேர்தலிலே அந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக அவர்களால் முடிந்தளவு வாக்களை வழங்கி ஒரு பாராளுமன்ற பிரதிநிதியாக சகோதரர் தாகிர் அவர்கள் வெல்லுவதற்கு வாக்களித்தமைக்காக அந்த மாவட்ட மக்களுக்கும் நன்றி கூறுகின்றேன் அதேபோல மட்டக்களப்பு திருகோணமலை அன்றாதுபுரம் குருநாயகல புத்தளம் போன்ற மாவட்டங்களில் எமது கட்சி எஸ்டிஏபியோடு சேர்ந்து போட்டியிட்டாலும் அந்த வேட்பாளர்கள் அதிகமான வாக்களை குறிப்பாக புத்தளம் திருவோணமலை அன்றாதுபுரம் மட்டக்களப்பு குருநாயகல் போன்ற மாவட்ட வேட்பாளர்கள் அதிகமான வாக்களை பெற்று அந்த கட்சி உறுப்பினர்களை பெறுவதற்கு பக்கபலமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கும் அவர்களோடு நின்று வாக்களித்த மக்களுக்கும் குறிப்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை கட்சி சார்பாக தெரிவிக்கின்றேன் அதேபோல இங்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருடைய பேச்சு நாட்டு மக்கள் விரும்பக்கூடியதாக தேர்தல் மேடைகளிலே அவர் சொன்னதை நிரூபிக்கக்கூடியதாக இருந்தது எனவே அந்த பேச்சிலே உள்ள அத்தனை அர்த்தங்களும் நிச்சயமாக இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் அதற்கு வந்திருக்கின்ற நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் நேர்மையாக உழைப்பீர்களாக இருந்தால் நாங்களும் இந்த எதிர்கட்சியில் இருந்து கொண்டு உங்களுக்கு நூறு வீதமான ஆதரவை வழங்குவோம் என்பதிலே இந்த சந்தேகம் கிடையாது எனவே கடந்த வரலாறுகளை பேசி பேசி நீங்கள் தேர்தல் மேடைகள் போல இந்த பாராளுமன்றத்தையும் பயன்படுத்தாமல் இந்த நாடு ஒரு முக்கட்டான நிலையில் இருக்கின்றது எனவே நீங்கள் மிக நிதானமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறது இன்று காலை நான் வருவதற்கு முன்னர் மார்க்கெட்டுக்கு நான் சென்றேன் நான் அவ்வாறு செல்கின்ற பொழுது அங்குள்ள பொருட்களுடைய விலைகளை பார்த்த பொழுது மிக மோசமாக இருக்கிறது அரிசியுடைய விலையாக இருக்கலாம் தேங்காயுடைய விலையாக இருக்கலாம் அத்தியாவசிய பொருட்கள் ஒரு மனிதனுடைய அன்றாட தேவைக்கு தேவையான பத்து அத்தியாவசிய பொருட்கள் நிச்சயமாக அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும் அரசாங்கம் ஜனாதிபதிக்கு கீழோ அல்லது பிரதமருக்கு கீழோ அல்லது நிதியமைச்சருக்கு கீழே ஒரு குழுவை போட்டு நீங்கள் வார வாரம் அதை நீங்கள் பரிசீலனை செய்து நாட்டு மக்கள் பசியால் செத்து விடக்கூடாது எனவே அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது எனவே அதை நீங்கள் தயவு செய்து செய்யுங்கள் இரண்டாவதாக இந்த நாட்டிலே இனவாதம் ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக் அவர்கள் இனவாதத்தை பற்றி இனவாதத்துக்கு இந்த நாட்டிலே இனிமேல் இடமில்லை என்று சொன்னால் அதை நாங்கள் பாராட்டுகின்றோம் வரவேற்கின்றோம் இந்த நாடு குட்டி சுவராகி இந்த நாடு நாசமாக போவதற்கு காரணம் இந்த நாடு பொருளாதாரத்தில் அழிவதற்கு காரணம் இந்த நாடு ஒரு மோசமான சூழலுக்கு வருவதற்கு காரணம் கையேந்துவதற்கு காரணம் இனவாதம் என்பதிலே இந்த மாற்று கருத்தும் கிடையாது அன்றைய இந்த சுதந்திரத்துக்காக தமிழர்களும் முஸ்லிம்களும் சிங்களவர்களும் ஒன்றாக சேர்ந்து உழைத்தார்கள் ஆனால் அன்று வந்த சிங்கள தலைவர்கள் தமிழர்களை கண்ணால் பார்த்தார்கள் முஸ்லீம்களை இன்னொரு கண்ணால் பார்த்தார்கள் இதனால் தான் இந்த தமிழர்களும் முஸ்லீம்களும் எங்களுக்கு இவர்களோடு சேர்ந்து வாழ முடியாது என்ற தனது அதாவது அவர்களுடைய அந்த நோக்கத்துக்கு எதிராக அணி திரண்டார்கள் எனவே இன்று வந்திருக்கின்ற ஜனாதிபதி அவ்வாறு இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து செல்ல தயார் என்று சொல்லியிருக்கிறார் இந்த செய்தி இந்த நாட்டுக்கு இவ்வாறான இக்கட்டான நிலையிலே தேவையான செய்தியாக இருக்கிறது இந்த நாட்டை கட்டியெழுப்பதாக இருந்தால் ஒரு இனத்தால் ஒரு மதத்தால் கட்டியெழுப்ப முடியாது உங்களுக்கு யாழ்ப்பாண தொடக்கம் கிழக்கு மாகாண உள்ள மக்கள் நாடு நாட்டிலே உள்ள மக்கள் மட்டக்கள தலைமைப்பை தவிர எல்லா மாவட்டங்களிலும் அனுரகுமார் திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறார்கள் எனவே நீங்கள் எல்லோரையும் ஒரே கண்ணால் பார்த்து இந்த நாட்டிலே ஒரு நல்ல உங்களுடைய ஆட்சியை செய்து இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப பாடுபடுங்கள் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான விசேட திட்டங்களை மேம்படுத்துங்கள் இந்தியா எமக்கு பக்கபலமான நாடு அன்று இந்த நாடு வீழ்ந்த பொழுது நாலு பில்லியன் டாலரை அள்ளி கொடுத்து மக்கள் பசியில் பட்டியல் இல்லாமல் காப்பாற்றுகின்ற ஒரு பணியை செய்த ஒரு பெரிய நாடு எனவே அவர்களோடு நல்ல நெருக்கமான உறவை மேம்படுத்த மத்திய கிழக்கு நாடு உங்களுக்கு தெரியும் மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகள் அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே தலையை புகுத்தி அரசியல் செய்வதல்ல அவர்கள் இந்த நாடு பஞ்சத்தில் விழுந்த பொழுது எண்ணெய் இல்லாமல் இருந்த பொழுது யுத்தம் யுத்தத்தின் பிறகு இந்த நாடு கஷ்டத்தில் இருந்த பொழுது கடனாக எண்ணெய் வழங்கியவர்கள் அதே இந்த நாட்டுக்கு சுனாமியின் பொழுது வீடுகளை கட்டி தந்தவர்கள் இந்த நாட்டிலே அதிக பாலங்களை போட்டவர்கள் இந்த நாட்டிலே அதிக பல்கலைக்கழகங்கள் வைத்தியசாலைகளை கட்டுவதற்காக நிதிகளை தந்தவர்கள் எனவே இஸ்லாமிய நாடுகள் அதாவது மத்திய கிழக்கு நாட்டோடு நெருக்கமான உறவை மேம்படுத்த வைத்துங்கள் இந்த நாட்டுக்கு நல்ல முதலீட்டாளர்களை கொண்டு வாருங்கள் முதலீடுகளை கொண்டு வருகின்ற பொழுது கள்ளர்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற சில அதிகாரிகள் அவர்களுக்கு இடம் கொடுப்பதில்லை காணி கொடுப்பதில்லை காணி கொடுத்தால் அப்ரூவல் கொடுப்பதில்லை அப்ரூவல் கொடுத்தால் வேறு விஷயங்களை செய்வார்கள் எனவே இந்த விஷயங்களை கவனிப்பதற்கான திட்டத்தை சரியாக வகுத்து அதிக முதலீடுகளை மத்திய கிழக்கு போன்ற நாடுகளிலே இருந்து கொண்டு வாருங்கள் இன்று அவர்கள் மேற்கத்திய நாடுகளிலே அந்த முதலீடுகளை செய்கிறார்கள் அதே போலதான் சுற்றுலா துறையை மேம்படுத்துவதற்கு நல்ல வழியை காணுங்கள் அதே போல நமது நாட்டு கல்வி திட்டத்திலே மாற்றங்களை செய்யுங்கள் இந்த நாட்டுக்கு தேவையான தொழிலுக்கு தேவையான கல்வியாக அந்த திட்டத்தை மாற்றுங்கள் அதே போல டெக்னாலஜி அந்த துறை விழுந்து கிடக்கிறது அதை கட்டியெழுப்போம் என்று ஜனாதிபதி அவர்கள் சொன்னார் இந்தியா தொழில்நுட்பத்திலே உயர்ந்து நிற்கின்றது இமாலயத்திலே நிற்கிறது அவர்களுடைய அந்த முறையை பின்பற்றுங்கள் அவ்வாறு இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது அதை செய்யுங்கள் என்று நாங்கள் உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதே போல தான் கனியவளம் இந்த நாட்டில் இருக்கிறது இந்த கனியவளத்தை வெலி எடிஷன் செய்து இதை பில்லியன் டாலர்களாக உழைக்கக்கூடிய வளம் இருக்கிறது அதற்கான வழியை காணுங்கள் அதே போலதான் உங்களுக்கு தெரியும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பேசுபொருளாக தேர்தல் மடையில் இருந்தது ஜனாதிபதியுடைய பேச்சில் இருந்தது ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள் அதே போல என்னுடைய உயிர் அழிவு கிறிஸ்தவர்களுக்கு வந்தது போல முஸ்லீம்களுக்கு தான் பெரிய பாதிப்பு ஏற்பட்டது நான் கூட இருநூற்றி பத்து நாட்கள் அநியாயமாக கோட்டாபேயுடைய கொடுங்கோலன் ஆட்சியில் நானும் அநியாயமாக சிறையில் இருந்தேன் அதேபோல் இன்னும் பல ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் சிறையில் இருக்கிறார்கள் எனவே அவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்றால் அவர்களையும் விடுதலை செய்யுங்கள் அதே போல விடுதலை புலிகளோடு தொடர்பட்டவர்கள் என்று ஒரு சிலர் இன்னும் சிறையில் இருக்கிறார்கள் எனவே அவர்களையும் அவசரமாக விடுதலை செய்ய வழி செய்யுங்கள் அதே போலதான் இந்த ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் இந்த அரசாங்கம் வந்ததோடு யாழ்ப்பாண முஸ்லிம்கள் மீள்குடியேற போனவர்களுக்கு ஒரு சின்ன அபிவிருத்திக்காக எட்டு கோடி ரூபாய் நான் ஒதுக்கீடு செய்தேன் அதை நிறுத்தியதாக நான் அறிகிறேன் அதே போல புத்தளத்திலே பாதைகளுக்காக நான் ஒதுக்கிய பத்து கோடி ரூபாய் ஒதுக்கியது நிறுத்தப்பட்டதாக அறிகிறேன் எனவே ஜனாதிபதி அவர்கள் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி அந்த நிதிகளை விடுவித்து அந்த மக்களுக்கு பயன்பெற வழிவகுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி எனக்கும் எனது கட்சிக்கும் வாக்களித்த மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி